Miracles happen அப்படிங்கிற இதில் வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? என் லைஃப்பில் வந்து என்னென்ன மிராக்கல் ஆயிருக்கு அப்படிங்கிறது, நடந்திருக்கு அப்படிங்கிறது வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். டூ டேஸ் பிஃபோர் வந்து எனக்கு கண்ணாடி வளையல்லாம் பார்த்தா எனக்கு ஒரு அட்ராக்ஷனாக இருந்தது, அது வாங்கணும் அப்படின்னு தோணுச்சு. அதே மாதிரி நேற்று வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கவரிங் வளையல் ஒன்று வாங்கலாமா அப்படின்னு தோணிகிட்டே இருந்தது. சரி வாங்கலாம் அப்படின்னா, நான் எப்பயுமே வந்து வா ஒரு விஷயம் வாங்கணுன்னா நான் பல தடவை பயங்கரமாக யோசிப்பேன். சரி வாங்கலாம் வாங்கலான்ட்டு நான் வந்துட்டேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா, சாரி, முந்தா நேற்று வந்து நினச்சேன். நேற்று வந்து எங்கள் வீட்டில் வந்து என்னோடய சிஸ்டர் பேங்கிள்ஸ்லாம் கட்டி வச்சுருந்தாங்க அவங்களோடது. அது என்ன ஆச்சுன்னா, அது க அழுந்துட்டு வந்து கீழே விழுந்துருச்சு. அப்போ வந்து அம்மா வந்து என்ன சொன்னாங்கன்னா, இதை வந்து நான் உனக்கு சரி ப பார்க்குறேன், எது எதுன்னா நான் க்ளீன் பண்ணுறேன், நீ அதை டச் பண்ணாத அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு வெயிட் பண்ணால், இன்றைக்கி அந்த பேங்கிள்ஸ்லாம் கலெக்ட் பண்ணும்போது கண்ணாடி வளையல் என்னோடய சைஸுக்கும் அதே மாதிரி ஒரு கவரிங் வளையலும் வந்து ஒரு செட்டாக வந்து ஒன்ஸ் அப்பான் எ டைம் எனக்காக வாங்கினாங்களாம். அது கொடுக்க மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி என் கையில் கொடுத்தாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. என் லைஃப்பில் வந்து இப்படி டூ டேஸ்லேயே வந்து நான் நினச்ச ஒரு விஷயம் வந்து நான் வாங்கலை அப்படின்னா கூட அது என் கையில் வந்து சேர்ந்துருக்கு. அப்போ கண்டிப்பாக அது ஒரு மிராக்கல் தான். நம்ம வாழ்க்கையிலும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து மிராக்கல் நடந்துகிட்டே இருக்கும். அது வந்து நம்ம அட்ராக்ட் பண்ணுறது தான் நம்மளோட வேலை. அதுக்கு வந்து நம்ம கான்ஃபிடெண்ட்டாக இருக்கணும். ஓகேங்களா? இதே மாதிரி என்னோடய லைஃப்பில் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறது நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நன்றி.